நல்ல சாலை வசதியுடன் கூடிய பதினோரு சென்ட் நிலம் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டு பக்கமுமே சாலை வசதியுடன் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம். லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. பஸ் ரூட்லேயே அமைந்திருக்குங்க. வடக்கு மற்றும் மேற்கு கார்னர் சைட்டாக அமைந்திருக்கு. இந்த இடத்துல மொத்தமாக பதினோரு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சின்னப்பம்பட்டி பாச்சாலியூரில் தாங்க இருக்குது. ரோடு பேஸ்லேயே அமைந்திருக்கக்கூடிய இடம். மொத்தமாக பதினோரு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல ஒரு சென்ட்டினுடைய விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது விலை குறைய வாய்ப்பு இருக்குது. சின்னப்பம்பட்டி சரௌண்டிங்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்புங்க. Omalur to Sankagiri main bypass பக்கத்துலேயே அமைந்திருக்குங்க. பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்லேயே நம்ம இந்த இடத்துக்கு ரீச் பண்ணிக்கலாம். இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த இடத்தை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.